என் பேர் Dr.ராஜா ஸ்தபதி. பஞ்சலோக விக்கிரகங்கள் தயார் பண்ணுறதுல இந்தியாவில் தேசிய விருது, உலக விருதுலாம் வாங்கியிருக்கேன். என்னுடைய குருகுலத்து பேர் பாலமுருகன் உலோக சிற்பசாலை. பாலமுருகன் உலோக சிற்பசாலை. நிறைய மாணவர்களுக்கு மத்திய அரசாங்கம் மூலமாகவும் மாநில அரசாங்கம் மூலமாகவும் மாணவர்களுக்கு முறைப்படி பயிற்சி கொடுத்துருக்கோம். அந்த பயிற்சி மூலமாக நிறைய மாணவர்களை உருவாக்கி இன்றைக்கி உலகம் பூரா இந்த விக்கிரகங்கள் தயார் பண்ணக்கூடிய சிற்பக்கலை கூடத்தில் நிறையா டெவலப்மெண்ட் ஆகியிருக்காங்க. அவங்கள குறிப்பிடத்தக்க சில பேருக்கு மாநில விருது, தேசிய விருதுலாம் மாநில அரசு மூலமாகவும் மத்திய அரசுங்க மூலமாகவும் அவங்களுக்கு கிடைக்கிற வாய்ப்பை உருவாக்கி கொடுத்துருக்கோம். இன்றைக்கி குறிப்பிடும்படியான நாள் என்னென்னா, இன்றைக்கி ஆர்டிசானுடைய வார விழா, மத்திய அதாவது தேசிய கைவினை கலைஞர்களுடைய வார விழா அப்படின்னு மத்திய அரசாங்கமும் மாநில அரசாங்கமும் இணைந்து ஆர்டிசான்களுடைய திறமைகளை வெளிப்படுத்துகிற வகையில் வருஷத்துக்கு ஒரு வாரம் ஆர்டிசான்களை கௌரவப்படுத்துகிற வகையில் இந்த விழா நடந்துட்டுருக்கு. இந்த விழாவில் ஆர்டிசான்களுடைய படைப்பை நேரடியாக அவங்க செய்முறை விளக்கத்தோடு செஞ்சு மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு காட்டுறதுக்கு இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செஞ்சுருக்குது. குறிப்பிடத்தக்க விஷயம். Dr.ராஜா ஸ்தபதி. அதாவது நான் தமிழ்நாடு ஹேண்டிகிராஃப்ட்ஸ் போர்டு மூலமாக 1975 to 77 3 வருட காலம் சிற்பக்கலையில் முறையான பயிற்சி ஸ்டேட் கவர்மெண்ட் கொடுக்கப்பட்டது. அந்த 75 to 77லேருந்து இன்னை வரைக்கும் கிட்டத்தட்ட 49 வருஷமாக இந்த சிற்பக்கலை துறையில் என்னை ஈடுபடுத்திகிட்டு இருக்கேன். இந்த சிற்பக்கலைங்கிறது வெறுமனே ஒரு கலைன்னு சொல்லிட முடியாது. எப்படி சினிமா துறை வந்து ஒரு நிழல் கலையோ அது மாதிரி சிற்பக்கலை வந்து நிஜக்கலை. இந்த சிற்பங்கள் வந்து பழமையான கோயிலுங்களில் இருக்கக்கூடிய அந்த உயிரோட்டமான சிற்பங்களை வடிவமைக்கிறதுக்கு ஆர்டிசான்களுக்கு நுணுக்கங்களை கற்றுக் கொடுக்குற குருகுலமே இன்றைக்கி நாங்கள் வச்சு நடத்துகிற அளவுக்கு அரசாங்கம், மத்திய அரசாங்கமும் மாநில அரசாங்கமும் நிறைய ஊக்குவித்து வருகிறது. குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம்.